வணக்கம்ங்க. பெற்றவங்க நாம பண்ற பெரிய தப்பு என்ன தெரியுங்களா? நம்மளுடைய பிள்ளைகளையும் அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ள பிள்ளைகளையும் சேர்த்து வச்சு கம்பேர் பண்ணி பார்ப்போம். அந்த பையன் இப்படி செய்துட்டான், இந்த பொண்ணு இப்படி செய்துட்டா, நீ என்னத்தை செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு நாம சேர்த்து வச்சு கம்பேர் பண்ணி பார்ப்போம். அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம்ங்க. அவங்க அவங்களுக்கு என்ன வருமோ அதுதான் வரும். சின்னதாக நம்ம பிள்ளைங்க எது பண்ணாலுமே சரி, பாராட்ட கற்றுக்கோங்க. சின்ன விஷயம், 10க்கு 2 மார்க் எடுத்து வந்தால் கூட பரவாயில்லடா கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாராட்ட கற்றுக்கோங்க. அடுத்த டைம் எடுக்கும்போது அந்த 2 4 ஆகும், 4 8 ஆகும். நீங்கள் அந்த 2 மார்க் எடுத்துகிட்டு வந்தான்னு சொல்லிட்டு அவனை அடி அடி அடித்து மெதி மெதின்னு மிதிச்சு அக்கம் பக்கத்து பசங்களோட நீங்கள் சேர்த்து வச்சு பேசுனீங்கன்னா அந்த 2 0வில் வந்து நிற்கும். தயவு பண்ணி அந்த மாதிரி பண்ணாமல் பிள்ளைகளை பாராட்ட கற்றுக்கோங்க. பாராட்டு மாதிரியான சிறந்த ஒரு ஊக்குவிக்கிற மருந்து பிள்ளைகளுக்கு கிடையவே கிடையாதுங்க. முயற்சி செஞ்சு பாருங்க. இனிய காலை வணக்கம்.